வையம் வையம் முன்னெடுக்கும் மருதோவியம். அது அந்த அவர் தலையிடாத ஒரு அழைப்புதல். நேற்று அவரே ரசித்து பார்த்துட்டு இருந்தார். நேற்று அண்ணனை பார்த்தேன் திரைப்படக் கல்லூரியில். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாலகிருஷ்ணன் சொல்லும்போது சொன்னாங்க, அவரை நம்ம பாதுகாக்கணும். இப்போ அவர் பாதுகாப்பில் திரைப்பட கல்லூரியே போயிடுச்சு. நிறைய நான் போய் உட்கார்றேன், அதுக்கு முன்னாடி ஐஏஎஸ் சண்முகம் வந்தார். என்னென்ன செய்யணுங்கிறத லிஸ்ட்டு போட்டு பண்ணிவிட்டார். எனக்கு இதெல்லாம் மாற்றணும், எல்லாம் பழசு பட்டை ஆயிடுச்சு, எல்லாம் தூக்கு, இதெல்லாம் தூக்கிடு, எனக்கு இதெல்லாம் மாற்றணுன்ட்டார். அவரும் சரின்ட்டார். ஆக திரைப்பட கல்லூரிக்கே ஒரு இன்னொரு என்னது கிரகப்பிரவேசம் பண்ண போகிற ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுக்கு ஒரு நேரம் வருமே, அதுக்கு ஒரு நேரம் பார்த்தீங்களா, இங்கே உட்காரணுன்னு உங்களுக்கு ஒரு நேரம் இருக்குண்ணே. நேற்று ஏன்னா இங்கே வர்றதுக்கு முன்னாடி முதல்ல அவர் அங்கே உட்கார்றது அழகு பார்க்குறதுக்காக நேற்று போனேன். அதே ஸ்டைலு, அதே பட்டனை திறந்து விட்டுட்டு, என்ன இன்னைக்கு கருப்பு இதில் வந்திருக்காங்க பேண்ட்டில், எப்பயுமே ஒரு ப்ளூ கலர் ஜீன்ஸு, அக்காட்ட கேம்ப ரெண்டே ரெண்டு தான் வச்சுருக்காரு அவர். அதாவது ஆ லைட்டு அது ரொம்ப கவனமாக பார்த்துருக்கு. அதாவது நாம் ஜெயிக்கிறத கூட இருந்து பார்க்குற அழகு இருக்குல்ல, அதை பார்த்து அவரை தட்டி கொடுத்து, வா கோபாலு வா, நீ வா, நீ வா சொல்கிறதுக்கு ஆள்கள் வேணும்ல. அதில் எங்கள் அண்ணன் நான் ஆரம்பிக்கும்போது முதல் இதழ் வெளியிடும்போது இருந்தாங்க கூட. இந்த இங்கனக்குள்ளே தான் ஒரு ப்ரெஸ் ஒன்று வச்சார், பிரிண்டிங் ப்ரெஸ். அது எதுக்கு வச்சாருங்கிறீங்க? ஏன் நான் போடுற படத்தை பூரா ஒரு வயலும் சரியாக அடிக்க மாட்டேங்க. நான் ஒரு கலர் கொடுக்குறேன், அவங்க ஒரு கலர் கொடுக்குறாங்க. நான் ப்ரெஸ்ஸை போடுறேன் அப்படின்னு ப்ரெஸ்ஸில் மெனக்கெடுவாருங்க. எங்கள் என் கூட துரையண்ணன்னு ஒருத்தர், வெள்ளை துரையன்னு ஒருத்தர் வேலை பார்த்தாங்க, என் கூட தான் இருந்தார். அவருடைய புத்தகம் சன்னதம் அண்ணன் தான் அட்டைப்படம் அடித்து கொடுத்தாரு. இரவு பூரா இரவு அடிக்கும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் உட்காந்துருந்தோம். அந்த கலர் வர்ற வரைக்கும் அந்த பிரிண்ட்ரு ஓடிட்டான்.
ஓடிட்டான். இவர் ஒரு ஒரு கேவா கலர் ஒன்று, அந்த கலர் இவங்க மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் அதை பாருங்கள். அவர் ரொம்ப பிடிச்சதே ஈக்குச்சி மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு தமிழுக்கு ஒரு உருவம் கொடுத்தது. இப்போ எப்படி லா சொல்கிறாங்கல்ல, நீங்கள் அந்த உருவத்தில் நீங்கள் பண்டைய காலத்தில் நம்ம தமிழை எப்படி இருந்தாங்கிறத கண்ணு முன்னாடி நிறுத்துகிற ஒரே ஓவிய கலைஞன் எங்கள் அண்ணன் தான். நீங்கள் அது பாருங்களேன், அந்த அந்த கம்பீரமும் அவன் அவன் அந்த வால் பிடிக்கிறதும் அந்த கேடயம் பிடிக்கிறதும் அவன் நிற்கிறதும் அப்படி அப்படி அது ஒரு நம்ம முன்னாடியே ஒருத்தன் நிற்கிற மாதிரியே இப்படி ஒரு வீர தீரமான ஒரு இளைஞனை படைச்ச மிகப்பெரிய இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு இணையாக யாரும் படைக்கல. அது வந்து நான் நான் அவங்க எங்களுக்கு வந்து முன்னத்தியர் அவர். நானும் ஓவியன்னு சொல்லுவேன், இப்போ சொல்கிறதில்ல. நான் வந்து ஒன்றா குப்பை கொட்டணும், அதனால் என்ன இதுவும் நம்ம கூட தான் குப்பை கொட்டுச்சு, எல்லாம் குப்பை கொட்டினா நான் சொல்கிறது இல்லை, நான் லேஅவுட் ஆர்டிஸ்ட் அப்படின்றது அப்படின்னு இருக்கிறது. ஏன்னா இவர் இவர் முன்னாடி நாமளும் ஓவியம்னா செருப்படிவாங்க, நீ ஓவியனா அப்படிம்பாங்க. ஆனால் புராண இது முன்னாடி பண்டை தமிழச்சி பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு முறத்துலேயே புலியை அடித்து விரட்டினாரு அண்ணன். அண்ணன் அந்த முறத்துலேயே புலி அடித்த வீர தமிழச்சியை அண்ணன் போட்டு ரசிக்கணும். அந்த அதுதான் எங்கள் ஒரு நாள் கோபால் ஃப்ரீயாக இருக்கியான்னாரு. இருக்கேனே. ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் வாயேன்னாரு. சரி நான் வரேன். இந்த படத்தை பாருன்னாரு. படத்தை பார்த்தேன். என்ன என்னண்ணே இது என்ன புலிகேசி மாதிரியே இருக்குது என்னாரு. நான் வரைஞ்சதான் ஏன் அந்த மீசை பூ அந்த இருக்கும்ல புலிகேசியில் அந்த ஒரு இது இருக்கும். என்ன இது தானே என்ன இதான்ப்பா இதான் கோவில் நான் போட்டதான். இல்லை அதில் ஒன்று இருக்குண்ணே. எப்போன்னா படம் வழி வந்து அதான் ஒரு அந்த அதாவது மனுஷனுக்கு சில பேர் வர்றதுக்கு முன்னாடி தடுத்துடணும்னு பார்ப்பான். அதெல்லாம் இல்லை, அது ஓட்டும். ஆனால் பதிவு பண்ணுமே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு கிளைம்லாம் பண்ணல. இந்த படத்தை பாரு அப்படின்னாரு. படத்தை பார்த்தேன், ஏன்னா அப்படியே இருக்குது. அது அதே மாதிரிக்குள்ள அந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் இருக்குல்ல, அந்த காஸ்டியூம் போட்டு ஒரு படம், அதே மீசை, அதில் பூ சொறி இருக்குது.
எப்படி விட்டீங்க? என்ன உன்னை காமிச்சிட்டேன், எனக்கு காமிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னாரு. அது இவர்கிட்டருந்து சுட்டுருக்காங்க. எனக்கு மனசாரல. ஏன்னா அந்த படத்தை பொறுத்தளவில் அது ஒன்று தானே ஹைலைட், அதாவது அது ஒன்று தான் விஷயமே. அவனுக்கு வடிவேலனுக்கு அந்த மீசை, அந்த பூ, அது ஒன்று தான் அந்த படத்தோட. அதுக்கப்புறம் அவருடைய மாடுலேஷன் எல்லாம் இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் அந்த மெயினான விஷயத்தை அண்ணன்ட்ட இருந்து சுட்டார் நம்மால். நான் வெளுத்துட்டேன் நக்கீரனில், சுட்டது அப்படின்னு. என்ன நீ போட்ட, அது நீங்கள் சும்மா இருங்க, நான் பார்த்துக்கிறேன். அது சொல்லணும் இல்லைண்ணே உங்களுக்கு. ஒரு கலைஞன் எவ் எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி வச்சுருக்காரு, ஒருத்தன் ஈஸியாக சுட்டு போயிட்டான். அதை நம்ம சொன்னோம். அவர் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் அது பிரச்சனை, அது வேறு விஷயம்னு வச்சுங்க. ஆனால் ஒரு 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 சாதாரணமாக ஒருத்தன் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் தன்னை தான் அவங்க பண்ணும்போது அதை நம்ம சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி, எதுக்குன்னா அதை இவர் பெருமைப்பட சொல்லவே இல்லை. இது வந்து நான் கிளைம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஒரு பார்வைக்கு விட்டார். சரி, இவன் சொன்ன இவன் சரி, இவன் ஒரு வேளை இவன் இது பண்ணுவான்னு தெரிஞ்சு சொன்னாரா எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதை விடலை. நம்ம நம்மளால் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருந்தது திரும்ப பேசும்போது. ஏன்னா அண்ணன் வந்து நான் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, அந்த அஞ்சு பேர் படமும் என்கிட்ட தான் வந்துச்சு. அதாவது அப்படி கூடமாக இந்த அஞ்சு பேர் படகுல போனது சொன்னாங்கல்ல திருமான, இந்த அஞ்சு பேர் போய் பார்த்த படம் படம் அஞ்சு பேர் பார்த்த படம் அண்ணனுக்கு தான் வந்துச்சு. அண்ணன் தான் அஞ்சு பேருக்கும் பார்த்த விஷயத்த எல்லாருக்கும் கொடுத்ததா சொல்லுவாங்க. இன்றைக்கி ஏதோ நல்ல நேரம், நீங்கள் வந்து ஆமக்கறி சாப்பிடலன்னு சொல்லாமல், ஆமக்கறி சாப்பிடலன்னு சொல்லாமல் அஞ்சு பேர் போனாங்க. அவங்க நினச்சா ஆமக்கறி சாப்பிட்டுக்கலாம்ல, அதெல்லாம் சொல்லாமல் நிற நடந்ததை நடந்ததை அந்த அந்த நிகழ்வு மாறாமல் திரும்ப உடைச்சது ஒரு நிறைவாக இருந்துச்சு. அதாவது ஒருத்தன் எவ்வளோ பொய்யா சொல்லிட்டு தர்றாங்கிறது, எவ்வளோ பொய்யா, அது நான் அந்த பிள்ளை அப்படி சிரிக்குது. இல்லை இல்லை மனசு தாங்கலை. நம்ம திரும்ப சொன்ன மாதிரி நம்ம இருக்கிற நேரத்துலேயே இப்படி சொல்கிறாங்கன்னா, அதுவும் பார்த்துட்டு முழுசாக உட்காந்துருக்கிற மொத்த செட்டும் அப்படி தான் உட்காந்துருக்கு. வெளியே சொல்ல, போஸ்ட் அடிக்கலை, தரையை தட்டலை, கையை ஓங்கலை.
அரிசி, ஆமாம், அப்படிலாம் செய்யாமல் உட்காந்துருக்கு. ஆனால் நம்ம இருக்கிற காலத்துலேயும் இப்படி போய் சொன்னால் அவங்க இல்லாத நேரத்தில் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்குள்ளே முக்கியமாக எழுது. நான் வந்து அதனால தான் எங்கள் பழனியப்பன்கிட்ட சொன்னேன், என் தம்பி லெனின்ட்டையும் சொன்னேன், நான் அன்னையிலும் தொடர்ந்து பெரியார் பற்றிய கட்டுரைகள் தொடர்ந்து வரும், அது நம்ம கடமையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பண்ணுறோம், எல்லோரும் சேர்ந்து பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா வரலாறு போய் இந்த பொய்யா சொல்கிறவங்கள நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிக்கலாயிருமே அப்படிங்கிறது. அந்த எனக்கு முன்னாடி பேசின ஒரு கன்னடாக்காரர், தாய் வீடு, அது ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஒரு தாய் வீடு அப்படின்னு வச்சுட்டு அவர் ஒரு அந்த விருதை கொடுக்கும்போது அண்ணனுக்கு ஒரு நிறைவாக ஒரு விஷயத்தை அதை நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு தாய் வீட்டிலேருந்து கொடுத்த மாதிரி அந்த ஃபீல் இருந்தது. அதான் ஃபீலுங்கிறாங்களே, அந்த ஒரு ஃபீலு, அந்த அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் பேசுகிற அந்த இலங்கை தமிழும் அவர் அதை பாராட்டின விதமும். அப்புறம் எங்கள் ரவி அண்ணன் போயிட்டார். அதாவது ஒரு ஒரு கலைஞனுக்கு அவர், நான் அண்ணன் தம்பன் கலைஞன் கலைஞன்லாம் சொல்ல மாட்டேன், அவர் இலக்கியவாதி, எல்லா வாதியும் அவர். ஆனால் நமக்கு அண்ணன் கோபாலுங்க வா, அதாவது எதையாவது பேசிகிட்டு இருப்போம், அவன் சரியாக வர மாட்டானே, அதை எப்படி விட்டேன் பாரு, நான் அவளை விட்டுறாத பாரு. நான் தொடர்ந்து அடித்ததுக்கு காரணம் இதெல்லாம் எங்கள் பின்னாடி இவங்கெல்லாம் சொன்னதுனால தான். நான் பாடு செவனேன்னு திரிவேன், கோலு விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, அவளை விட்டுறக்கூடாது. நான் சரிண்ணே, நமக்கு தான் பின்னாடி முட்டிக்கு விட்டால் போதும்ல, அப்படி தான் இந்த மீசை அப்படி காமிச்சாரா வெளுத்துறது. அப்போ இவனை விட்டுறாத விட்டுறாத அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் விடாமல் நம்ம நிற்கிறோம்ல, அதுக்கு பின்னணியில் எங்கள் மருது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த திரைப்படக் கல்லூரி போய் இப்போ வந்து நான் கனவு அப்போ பார்க்குறேன், முதல்வரெல்லாம் பார்த்தேன். அங்கே ஒரு பலகை போ எழுத்து பலகை ஏதோ ஒரு பலகை என்னென்ன திறந்தோம் நேற்று திறந்தோம், என்ன ஒன்று ஆ யூனியன் போர்டு திறந்தோம். அதுக்கு தான் கூப்பிட்டாங்க, அதே வேலைங்களை பாருங்கள். அப்போ ஆனால் எனக்கு கனவு பூரா இந்த இடத்த இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்கு பிறகு இவர் எப்படி கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற அந்த அந்த ஒரு ஒரு எனக்கு அது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரியான நேரத்தில் கொஞ்சம் லேட்டாக கொடுத்துட்டாங்க, இருந்தாலும் அவர் அவர் பாதுகாப்பில் திரைப்படக் கல்லூரி வந்தது இன்னும் வேறு சிறப்பாக இருந்தது. ரொம்ப மனசு திருப்தி. ஏன்னா இந்த நேரத்தில் அஞ்சு பேர் சேர்ந்து அண்ணனுக்கு வந்து இந்த பாராட்டு எடுக்கிறது. அது ஆ பாலகிருஷ்ணன் அண்ணன் நல்லா நல்லா பேசினார். அவர் இந்த நிறைய செய்யணுன்னாரு. அவர் எதையும் எதிர்பார்க்குற ஆள் இல்லை. அந்த சட்டம் அது ஆமாம், அவர் எதிர்பார்க்குறவங்க இல்லை. ஆனால் செய்ய வேண்டிய கடமை நமக்கு எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா அவரை தலையில் தூக்கி வச்சு ஆடாட்டாலும் நம்ம வந்து உள்ளங்கையில் வச்சு அவரை நம்ம பாராட்டணும், தூக்கணும். அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமானது வெளிநாட்டில் இருக்கிற எங்கள் தாய் வீட்டுக்காரரு, அப்புறம் அமெரிக்கா டாக்டரு, குண்டக்கு முண்டக்க வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க பிள்ளையா. அப்போ பெரிய ஏற்பாடோடு இது நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் மெனக்கெட்ட இந்த வையம் இவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்து, நன்றி. உங்கள் கூட நாங்களும் வருவோம். எங்கள் குறுந்தாடிக்காரரு முதல் எடுத்தோன்னே ஏன் அமெரிக்காலேருந்து வந்திருக்கா இருபத்தையாயிரம் எழுதிட்டு போயிருக்காங்கன்னு அது வேறு யோசித்தேன். இருபத்தாயிரம் அங்கே ஒன்றுமே இல்லையாண்ணே, எத்தனை காசு? வெறும் முந்நூறு டாலர்ண்ணே. நான் போகும்போது வச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணுறது இல்லை, நான் தான் சொன்னேன் இந்த மேடையிலே ஓப்பன் பண்ணிடுவோம் அப்படின்னு பாலகிருஷ்ணன் அப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவர் ஓப்பன் பண்ணிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து அண்ணனுக்காக பேசி அண்ணனை பாராட்டுறதுக்காக மெனக்கெட்டு வர்ற வந்த இவ்வளோ பெரிய ஆளுமைகள், எவ்வளோ பெரிய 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 ஆட்கள். நீங்கள் எங்கள் ஆதிமூலனை பெரியவர் வந்திருக்காரு, மருமகன் வந்திருக்கு, பார்த்தீங்களாண்ணே? பார்த்தீங்களா? ஆதிமூலனை பெரியவர் வந்திருக்காரு, பெரிய பையன். ஆமாம், மருமகனோட வந்திருக்காரு. பாப்பா வந்தா நிற்கிது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ காமிச்சிட்டேன் காமிச்சிட்டேன். அதெல்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது எல்லாருமே அண்ணனை பாராட்டுறதை பார்க்கணும், அண்ணனை பாராட்டுறது கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஆக அந்த வகையில் எல்லாரும் கூடி நின்று ஒரு ஆளுமையை, அதுவும் எங்கள் அண்ணனை பாராட்டுறதுல மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி, thank you. காதில் சொன்னது அந்த பத்து லட்ச ரூபா ஈவினிங்கே கொடுத்துருவோன்னாரு. அது சாயந்தரம் சொல்லுவானே, அதை சொல்லிட்டேன்.
என்ன சொன்னேன்டா, பத்து லட்ச ரூபா கொடுக்க சொல்லிட்டாரு. நம்ம ஒரு மாதம் கழித்து தெரியாமல் கொடுத்து யாருக்கு நம்ம? அதனால் பத்து லட்சம் செக்கை போட்டு ஒரு மாதம் கழித்து தேதியை போட்டு இப்போ கொடுத்துருவோம். ஏன் அப்படி? ஆனால் இன்றைக்கே பெரிய அந்த பெருசாக கொடுப்பாங்க தெரியுமா சினிமா இப்படி பெருசாக செக்கு, அது ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தேதி போட்டு இன்றைக்கி கொடுத்துடணும். செக்கில் ஒரு மாதம் கழிச்சு. எப்படி? சும்மா சின்ன சின்ன ஐடியா தானே. அது பாலகிருஷ்ணனுக்கு பாலகிருஷ்ணன் விடலை, அண்ணே கொடுத்தணும்னே. அப்புறம் வீடு வீடு நிச்சயம் வீடு. வாழ்த்துக்கள்.